கன்னி ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்? தசமயம் ராசியில் கேது இருக்கார் ஒரு மாதத்துக்கு. குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கார். ஏழாம் பாவத்தில் நாலு கிரகம். என்ன சொல்கிறது? வீட்டில் விவாதம் செய்யக்கூடாது, அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வயசு கம்மியாக இருக்குன்னா உங்கள் வீட்டில் யார் மூத்தவங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு அடிபடுறது, ஹெல்த் ப்ராப்ளம் வர்றது, அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க முடியாமல் அவங்கள கவனிக்க வேண்டியது, இதெல்லாமே நடக்கும். ஏழாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். அதனால் வீட்டு வேலை ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்கும். நீங்கள் அதை கண்டிப்பாக காப்பாற்றுவீங்க, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுப்பீங்க. குரு பகவான் ஒன்பதாவது பாவத்தில் இருக்கும் பொழுது இந்த வர ஒரு ஒன்றரை மாதத்துக்கு ஏதாவது தெய்வ கோயில் போயிட்டு வருவீங்க, அல்லது உங்களுடைய சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டு வந்து அவங்களுடைய பிளஸ்ஸிங்கை வாங்கிட்டு வருவீங்க. அதெல்லாமே நல்லது நடக்கும். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் இந்த காலத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. ஏனென்றால் குரு பகவான் கண்டிப்பாக நல்ல லாபத்தை கொடுப்பார். அலைச்சல் அதிகமாக இருக்கும். நாட்டு வெளிநாட்டில் வியாபாரம் பயணம் செய்யும் பொழுது கொஞ்சம் ஹெல்த்து பாதிக்கும், சூட் ரிலேட்டட் ப்ராப்ளம் வரும். ஆனாலும் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். மன நிம்மதியாக இருப்பீர்கள். படிக்கிற ஸ்டூடெண்ட் எந்த நேரம் ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது எக்ஸாம் இருந்ததுன்னா ரொம்ப கவனித்து எழுதணும். ஏன்னா விபம்ரம், அதாவது கேது தலையில் இருந்து விபம்ரம் உருவாக்கும். விபம்ரம்னா நம்ம படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் எழுதும் பொழுது கன்ஃபியூசன் உருவாகிறோம். இதுதான் சரியா அதுதான் சரியா, அந்த கன்ஃபியூஷன்லேயே இருப்பீர்கள். அதனால் இதெல்லாமே கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, நல்ல காலம் என்று சொல்வேன். ஆனால் நாம் செய்கின்ற செயலை முன்கூட்டியே பிக்சரைசேஷன் பண்ணி பார்த்துணும். நம்ம இந்த செஞ்சால் என்ன நடக்கும், தப்பாக போகுமா நல்லது போகுமா, உங்களுக்கே தெரிஞ்சு போடும். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, ஆர்டிஸ்டாக இருக்கீங்க, நடிகராக இருக்கீங்க, கண்டிப்பாக நல்ல நேரம். ஆனால் ஒர்க்லோடு ஓவராக இருக்கும். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, நல்ல காலம் என்று சொல்வேன். ஆண் பெண்களுக்கு திருமண காலம் நெருங்கிவிட்டது என்று சொல்வேன். ஜாதகத்தில் நல்ல தசைகள் இருந்தால் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் வந்துவிட்டது என்று சொல்லலாம். சில பேர் ஏதாவது பயம் கொடுத்துவாங்க, ஏழில் சனி வந்தால் எப்படி திருமணம் ஆகும் அப்படி இப்படின்னு. அதெல்லாம் இந்த காதல் கேட்டு விட்டுடுங்க. குரு பகவானுடைய பார்வையே செவ்வாய்க்கு இருந்தாவே திருமணம் நடந்துடும். அதெல்லாம் எவ்வளோ விஷயம் இருக்குது. நல்ல வாய்ப்புகள் உள்ளன.
வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும், ஆண் பெண் எல்லோருக்கும் நல்ல காலம். ஒர்க்லோடு ஓவராக இருக்கும், ஆனால் மன சந்தோஷம் இருக்கும். வீட்டில் ஏதாவது விருந்தாளி வருவாங்க, ஏதாவது சின்ன சின்ன யாத்திரைக்கு போவீங்க, மன சந்தோஷம் இருக்கும். அதனால் கவலை வேண்டாம். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
தினமும் பகவான் விநாயகரை கும்பிடணும். ஓம் கங்கணபதே நமக ஜபம் செய்ய வேண்டும். தினமும் ஜபம் செய்யணும். எந்த தசை வந்தாலும் எந்த காலம் இருந்தாலும் விநாயகரை நீங்கள் விடவே கூடாது. அப்புறம் புதன்கிழமை புதன்கிழமை பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. சனி பகவான் ஏழாம் பாவத்தில் இருக்கும் பொழுது சனிக்கிழமை அரச மரத்துக்கு கீழே தீபம் ஏற்றுங்க. அல்லது சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு அங்கே சுற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.